அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே பதினைந்து முதல் இருபது தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே பதினைந்து பதினேழு தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னியிலேயே இருக்காங்க. சனி சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். சனி peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த சனி peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். சனி peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் சனி இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு இருபது நாள், அதாவது ஏப்ரல் பதினாலிருந்து மே ஆறு ஏழு தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினாலு அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே ஏழு தேதிக்கு அப்புறம் ஒரு ஏழு நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா ரெண்டு நாள் கழித்து ரிஷபம், அடுத்த ரெண்டு நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு ரெண்டு ரெண்டரை நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் ரெண்டு ரெண்டு நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசில் அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த ரெண்டரை நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த ரெண்டரை நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது.
இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran னால் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் பதினாலு நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த பன்னெண்டு மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். இந்த சித்திரை மாத பலன்களில் மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த suriyan பதினோராம் இடத்துக்கு வந்திருக்காரு, மேஷ ராசிக்கு வந்திருக்காரு. அடுத்த ஒரு மாதம் ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை லாபத்தில் suriyan உங்களுடைய சப்போர்ட் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகிருக்கு. உங்களுக்கு எல்லா வகையிலையும் வந்து சப்போர்ட் கிடைக்க போகுது. மேலதிகாரிகள், கவர்மெண்ட்டு, அப்பா, அப்பா வழி சொந்தங்கள், உங்களுக்கு வந்து மூத்த சகோதரன் சகோதரி இவங்களுடைய சப்போர்ட்டு. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய நெட்வொர்க் சர்க்கிள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் உங்களுடைய பதினோராம் இடம். ஸோ மிதுனத்துக்கு பதினொன்றில் இருக்கிற suriyan எல்லா வகையிலையும் நன்மை செய்ய போகிறார். ஒரு மாத காலம் வந்து பயங்கரமாக உங்களுக்கு சப்போர்ட், நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். லாபம் இருக்கும், லாப மேன்மைகள் இருக்கும். ஆண்கள்னால லாபங்களும் அதிகாரிகள்னால அனுகூலங்களும் கண்டிப்பாக இருக்கிற ஒரு மாதம் இது. சூரியனை தாண்டி மற்ற கிரகங்களோட நிலைப்பாடு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. guru peyarchi ஆகிற வரைக்கும் விரயத்தில் இருக்கார். சுப விரயங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்க போகுது. பத்தாம் இடத்துல பெரும்பாலான கிரகங்கள் sukran, budhan, உங்களுடைய ராசி நாதனே புதனே அங்கே போய் நீச்சம் பங்க ராஜயோகம் வேறு அடையிறாரு. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் வந்து உங்களுடைய கவனம் இருக்கும். நீங்கள் அதில் கவனம் செலுத்த போகிற காலம் இது. sani பயிற்சிக்கு அப்புறம் sani ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்திருக்காரு மிதுனத்துக்கு இல்லையா, உங்கள் ராசிக்கு. பத்தாம் இடத்துல வந்த sani தொழில் ரீதியாக உங்கள் வேலை ரீதியாக சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், உழைக்கிறதுக்கான ஒரு புது விஷயத்தை கொடுக்க போகிறாரு. இது வந்து ஒரு உங்களுடைய நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு சேஞ்சு, ஒரு ரோல் சேஞ்சு, இல்லைன்னா ஒரு புது ப்ராஜெக்ட் வர்றது, ஒரு ஒரு புது முயற்சி, அது வந்து sani ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. அதுக்கான சப்போர்ட்டும் இந்த suriyan பதினோராம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டில் இருக்க chevvai மேலே கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
பேசுகிற வார்த்தைகள் மற்றவங்களை புண்படுத்தாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் அடுத்த ஒரு மாதமும், ஆல்ரெடி அது ரொம்ப நாளாகவே அங்கே தான் இருக்குது. செவ்வாய் நீசம் பெற்ற செவ்வாய் கடகத்தில் எல்லா ராசினருக்கும் அங்கே தான் இருக்குது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேசுகிற வார்த்தைகள் மற்றவங்களை புண்படுத்துற மாதிரி, நீங்கள் நகைச்சுவையை விரும்புகிற ஒரு ஆள் மிதுன ராசி நேயர்கள், அந்த நகைச்சுவை நீங்கள் பண்ணும்போது, அதாவது ஒரு நையாண்டி ஒரு கிண்டல் அப்படி பேசும்போது கூட இருக்கிறவங்க கஷ்டப்படாமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது முக்கியம். செவ்வாய் இங்கே இருக்கும் வரை நீங்கள் கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி இது சாதகமான மாதம். அடுத்த முப்பது நாள் மே பதினாலு வரை புதன் உங்கள் ராசி அதிபதி ராசிநாதன் புதன் மே ஆறாம் தேதியே, ஆறாம் தேதிக்கு அப்புறமே மே ஏழு தேதியிலேயே உங்களுக்கு பதினோராம் இடத்துல வேற வந்துடுவார். அது இன்னும் சாதகமாக இருக்கும். சித்திரை மாதத்தோட கடைசி ஒரு வாரம் எட்டு நாள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே சாதகமாக இருக்கும். லாபஸ்தானத்தில் புதன், உங்களுக்கு லாப மேன்மைகள், வெற்றி வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வாழ்த்துக்கள் மிதுனராசி நேயர்களே.